வணக்கங்க. ஒரு சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான ஒரு ரெசிபியோடு உங்களை நான் இன்றைக்கி சந்திக்கிறேன். ஆமாங்க, பன்னீர் டிக்கா தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நமக்கு பன்னீர் கேப்சிகம் இருந்தால் போதும், மீதியெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கும். அப்படி இல்லைனாலும் சில பொருள்களை நம்ம போடாமல கூட செய்யலாம். பன்னீர் டிக்கா செய்கிறதுக்கு 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கோம். ஒரு பல்லாரி, 3 கலரில் கேப்சிகம் எடுத்திருக்கோம். அது தேவையான சைஸில் வெட்டிக்கலாம். காஷ்மீரி சில்லி பவுடர் 1.5 ஸ்பூன், சாட் மசாலா 1 ஸ்பூன், கஸ்தூரி மேத்தி 1.5 ஸ்பூன், தயிர் 1 கப்பு, கரம் மசாலா 1 ஸ்பூன், கொத்தமல்லி சிறிதளவு, ஜீரகத்தூள் 1 ஸ்பூன், லெமன் ஜூஸ் 1.5 லெமன் ஜூஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, கடலை மாவு 1 ஸ்பூன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ 200 கிராம் பன்னீரை சமமாக அப்படியே வெட்டிக்கலாம். அவ்வளோதான். இதை அப்படியே 3 பீஸாக போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போது பல்லாரியை இந்த மாதிரி 4 துண்டாக வெட்டிக்கலாம். இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரே சைஸில் வருது. 200 கிராம் பன்னீருக்கு இந்த அளவுக்கு போதுமானது. 3 கலர் குடமிளகாயும் நான் இந்த மாதிரி ஒரே சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதை இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நாம் மேரினேட் பண்ணிக்கலாம். பன்னீர், ஆனியன், 3 கலரில் இருக்கிற கேப்சிகம் எல்லாத்தையும் போட்டுட்டு அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன், மேரினேஷனுக்கு தேவையில்லை கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக லெமன் ஜூஸ், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இது அப்படியே 10 நிமிஷம் ஊறலாம், வெயிட் பண்ணி ஊற வச்சிடலாம். அவ்வளோதான், இது அப்படியே ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலாலாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். சூடான சட்டியில் ஒரு ஸ்பூன் நெய், அது கூட கொஞ்சமாக கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. இந்த மாதிரி மணல் மணலாக வர்ற சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி வரணும். நல்லா வாசனை, கடலை மாவு வறுபடுற வாசனை சூப்பராக வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இதை அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது பன்னீர் டிக்கா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம இப்போ வறுத்து எடுத்துருக்கிற கடலை மாவு கூட ஒரு கப் தயிர், ஜீரகத்தூள், கரம் மசாலா, கொஞ்சமாக மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், ஒரு லெமன் ஜூஸ், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் கஸ்தூரி மேத்தியை இப்படி கசக்கிட்டு அதில் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான், நமக்கு இந்த மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி அளவுக்கு போட்டுக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட டிக்கா மசாலா ரெடி ஆயிடுச்சு. நமக்கு டிக்கா செய்கிறதுக்கு அடுப்பு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்மகிட்ட உள்ள தவாவை வச்சு நம்ம வீட்டிலையே செய்ய முடியுங்கிறதுனால இந்த மாதிரி நம்ம இப்போ ட்ரை பண்ணுறோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிக்கா மசாலாவை மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் கூட இப்போ சேர்த்துக்கலாம். இதை அப்படியே கலந்து விட்டுடலாம்.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குது. இது அப்படியே ஊறட்டும். 1 மணி நேரத்துலேருந்து ஒரு 1.25 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணும். அதை அப்படியே எடுத்து மூடி போட்டு நம்ம இப்போ வச்சிடலாம். 1 மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை அப்படியே கலந்து விட்டுட்டு நான் வந்து இப்போ 2 மெத்தடில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு கேப்சிகத்தை இந்த கம்பி இந்த மாதிரி ஒரு கம்பியில் நான் வந்து கோத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு ஆனியன், அதுக்கப்புறம் ஒரு க்ரீன் கேப்சிகம் ஒன்று சேர்த்துக்கிறேன். கேப்சிகம், ஒரு ஆனியன், அவ்வளோதாங்க. இதை மாதிரி எல்லாத்தையும் ஒரு எல்லோ கலர் கேப்சிகம். வாங்க, இதை அப்படியே நம்ம நெருப்பில் வச்சு நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். கம்பியில் கோர்த்து வச்சுருக்கிறத அப்படியே வந்து நம்ம நெருப்பில் அப்படியே வச்சு வாட்ட போகிறோம். உங்களுக்கு விறகடுப்பு இல்லாதவங்க நம்ம தவாலையும் பண்ணிக்கலாம். நான் அது எப்படிங்கிறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். பன்னீர் டிக்கா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம தவாலையும் பன்னீர் டிக்கா செய்யலாம். வாங்க, அது எப்படி செய்யுதுன்னு காமிக்கிறேன். நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம நெருப்பில் செஞ்சு காமிச்சோம். வாங்க, தவாவில் எப்படி செய்கிறதுங்கிறத காமிக்கலாம். உங்கள் வீட்டில் இதை மாதிரி ஏதாவது கடாய் இல்லாட்டி தோசைக்கல் ஏதாவது இருந்ததுன்னா அது இது மாதிரி போட்டுட்டு அதில் கொஞ்சமாக நெய்யோ இல்லாட்டினா எண்ணெயோ ஏதோ ஒன்று வச்சுட்டு நம்ம ஊறிக்கிட்டு இருக்கிற பன்னீரை அதில் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சிடலாம். அடுப்பு சிம்மிலேயே போடுங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அடுக்கிடுங்க. இந்த மாதிரி ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் ரொம்ப கவனமாக இந்த மாதிரி தட்டி போடுங்க. மசாலா அப்படியே அதிலே சேர்ந்து வர மாதிரி பாருங்கள். ரொம்ப சூப்பரான கலரில் வந்திருக்கு. இதே மாதிரி வேக வச்சுட்டு கொஞ்சம் டைம் கொடுத்து பரட்டி போடுங்க.
பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சூப்பரான கலரில் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே நம்ம தட்டுக்கு மாற்றிக்கலாம். அருமையாக நம்மளோட பன்னீர் டிக்கா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம தவாவில் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. அது மேலே கொஞ்சம் வெண்ணெயை மெல்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதை கொஞ்சமாக தடவிக்கிறேன். இதெல்லாம் ஆப்ஷனல் தாங்க, நீங்கள் செய்கிறதுனா பண்ணலாம், இல்லாட்டினா அது கூட வேண்டியதில்லை. அதில் நாம் இப்போ கொஞ்சமாக சாட் மசாலா போட்டுக்கலாம். சாட் மசாலா இருந்தால் போடுங்க, இல்லாட்டி அதுவும் தேவையில்லை. அவ்வளோதான். கொஞ்சமாக லெமன் ஜூஸ் கொஞ்சம். அவ்வளோதாங்க, நம்மளோட பன்னீர் டிக்கா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக பன்னீர் டிக்கா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டிலையே செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான ஒரு டிஷ்ஷை நீங்கள் செஞ்சங்கிற திருப்தி உங்களுக்கு இருக்கும். பாருங்கள், ஒரு கலர்ஃபுல்லான ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்துட்டு அப்படியே நகர்ந்து போகாமல் ஒரு லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.